ஓம் குலம் தரும் செல்வம் தந்திடும் அடியார் படுதுயர் ஆயின எல்லா நிலம் தரும் செய்வோம் நெல் விசும்பும் அருளும் அருளோடு பெருநிலமளிக்கும் பலம் தரும் மற்றும் தந்திடும் பெற்ற தாயின ஆயின செய்வோம் நலம் தரும் சொல்லை நாம் கண்டு கொண்டோம் நாராயணா என்னும் நாமம். நண்பர்களே, இன்றைய நாள் இனிய நாள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. என்று விஸ்வாவசு வருடம் வைகாசி மாதம் பத்தாம் தேதி இருபத்தி நான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை. இன்றைய திதி துவாதாசி, இரவு ஏழு மணி இருபது நிமிடம் வரை. நட்சத்திரம் ரேவதி, பகல் ஒரு மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் வரை, பிறகு அஸ்வினி. நண்பர்களே, துவாதாசி திதி முடிந்தவுடன் இரவு ஏழு மணி இருபது நிமிஷத்துக்கு பிறகு திரையோதசி. இன்றைய யோகம் சித்த யோகம். இன்றைய நாள் பகல் ஒரு மணி வரை பிரபல யோகம், பிறகு சித்த யோகம். நேத்திரம் பூஜ்ஜியம், ஜீவன் பாதி. இன்றைய நாள் சிறப்பு மாலை சனி பிரதோஷம், மிகவும் உகந்த நாள். நண்பர்களே, இன்றைய குளிகாதி நேரம் குளிகை காலை ஆறு மணி முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் ஒம்பது மணி முதல் காலை பத்து மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் பகல் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூணு மணி வரை. நண்பர்களே, இன்றைய நட்சத்திர பலன், ராசி பலன், நட்சத்திரத்துடன் கூடிய ராசி பலன். இன்றைய நட்சத்திரம் ரேவதி மதியம் வரை. அதுவரை அஸ்வினி நட்சத்திரத்தில் மேசராசியில் பிறந்தவர்கள், மக நட்சத்திரத்தில் சிம்ம ராசியில் பிறந்தவர்கள், மூல நட்சத்திரத்தில் கும் தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு எதிர்பார்த்த அனைத்து பொருள்களும் வந்து கை வந்து சேரும் மதியம் வரை. பிறகு சுமாரான பலன் நாள் முழுக்க கிடைக்கும்.
இன்றைய பரணி மேசராசி, பூரம் சிம்ம ராசி, பூராடம் தனுசு ராசி பிறந்த நண்பர்களுக்கு ஓரளவுக்கு பலன் மதியம் வரை கிடைக்கும். மதியத்துக்கு பிறகு சிறு கவனம் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய நாளாக அமைகிறது. நண்பர்களே, கிருத்திகை மேசம் ரிஷ்பம், உத்திரம் சிம்மம் கன்னி, உத்திராடம் தனுசு மீன மகரம், உத்திராடம் தனுசு ராசி மகர ராசி பிறந்த நண்பர்களுக்கு மதியம் வரை மிகவும் கவனமுடன் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். மதியத்துக்கு பிறகு சர்வ காரியமும் சாதகமாக நடக்கும், நன்மை வந்து சேரும். ரோகிணி ரிஷ்பராசி, அஸ்தம் கன்னி ராசி, திருவோணம் மகர ராசி பிறந்த நண்பர்களுக்கு மதியம் வரை அனைத்து காரியங்களும் சாதகமாக நடக்கும். எதிர்பார்த்த அனைத்து நன்மைகளும் கைகூடி வரும். மதியத்துக்கு பிறகு ரொம்பவும் கவனமுடன் இருக்க வேண்டும். வீண் வாக்குவாதத்தை தவிர்ப்பது நல்லது. மன உளைச்சல், உடல் சோர்வு, மன ஒரு மாதிரி சோர்வாகும். உடல் பராமரிப்பில் கவனம் தேவை. மிருக சீரிசம் ரிஷ்பம் மிதுன ராசி, சித்திரை கன்னி துளாராசி, அவிட்டம் மகரம் கும்பராசி பிறந்த நண்பர்களுக்கு மதியம் வரை மிகவும் கவனமுடனும் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய நண்பர்கள். மதியத்துக்கு பிறகு சர்வ காரியமும் மாலை நேரத்தில் சாதகமாக மாறும். மதியம் வரை பொறுமையுடன் இருந்தால் மாலையில் இரவு நேரத்தில் எதிர்பார்த்த இன்பம், சந்தோஷம், மனமகிழ்ச்சி அனைத்தும் கிடைக்கும். திருவாதிரை மிதுன ராசி, சுவாதி துளாராசி, சதயம் கும்பராசியில் பிறந்த நண்பர்களுக்கு மதியம் வரை அனைத்து காரியமும் ஜெயம், மன சந்தோஷம், பூரிப்பு, அனைத்து வகையான பொருள் வரவு, மன திருப்தியான தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தும் நடக்கும். மதியத்துக்கு பிறகு மிகவும் பொறுமை, நிதானம், பக்குவம் தேவை. வீண் வாக்குவாதத்தை தவிர்ப்பது மிக மிக நல்லது. புனர்பூசம் மிதுனம் கடகம், விசாகம் துலாம் விருச்சகம், பூரட்டாதி கும்பம் மீனம் மதியம் வரை பொறுமை, நிதானம். வண்டி வாகனங்களில் பயணம் செய்யும் போது மிகவும் எச்சரிக்கையுடனும் கவனமுடனும் இருக்க வேண்டும். மதியத்துக்கு பிறகு சர்வ காரியமும் ஜெயம், மனமகிழ்ச்சி, சந்தோஷம் அனைத்தும் சிறப்பாக நடக்கும். எதிர்பார்த்த உதவி, வருவாய் அனைத்தும் கிடைக்கும். பூசம் கடகராசி, அனுசம் விருச்சிக ராசி, உத்திரட்டாதி மீன ராசியில் பிறந்த நண்பர்களுக்கு மதியம் வரை சர்வ காரியமும் ஜெயம், மனமகிழ்ச்சி, சந்தோஷம் அனைத்தும் கிடைக்கும். மதியத்துக்கு பிறகு வண்டி வாகனங்களில் பயணம் செய்யும்போது மிக மிக கவனம் தேவை. எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். வேலை செய்யும் இடத்தில் சிறு சிறு உடல் உபதைகள் அல்லது கை காலில் சிறு சிறு காயங்கள் ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் கவனமுடன் இருக்க வேண்டும். ஆயில்யம் கடகராசி, கேட்டை விருச்சிகராசி, ரேவதி மீனராசியில் பிறந்த நண்பர்களுக்கு மதியம் வரை சற்று பொறுமை, நிதானம், கவனமுடன் இருக்க வேண்டும். மதியத்துக்கு பிறகு சர்வ சந்தோஷமும் மனமகிழ்ச்சியும் எதிர்பார்த்தது அனைத்தும் இரவு நேரங்களில் மாலை நேரத்தில் சர்வசும் சந்தோஷமாக கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமைகிறது. நண்பர்களே, இன்றைய நாள் இனிய நாள் நிகழ்ச்சியில் உங்களை சந்தித்ததில் மிகவும் மகிழ்ச்சி. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.